கருநிற மேகம் நரகத்தில் ஒட்டுமொத்தமாக சூழ்ந்து வருமாம். வேதனை தாங்க முடியாமல் பொறுக்க முடியாமல் கதறி கத்திக் கொண்டிருக்கக்கூடிய நரகவாசிகள் மேகத்தை பார்த்தவுடன் லேசாக சிரிப்பார்கள். புன்முறுவல் ஏற்படும். கஷ்டப்பட்டோம், ஆயிரம் ஆண்டுகள் கத்தினோம், கூக்குரலிட்டோம், மழை வந்து விட்டதோ என்று நினைப்பார்கள். மேகமெல்லாம் கூடுமாம். கூடியதற்கு பின்னால் அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான். எப்படிப்பட்ட மழை தெரியுமா? தேள்களை கொட்டுவானாம் மலைகளால். தேள்கள் மலை துளியை போன்று நரகத்தில் கொட்டும் விழும். விழுந்த தேள்கள் ஒவ்வொருவரையும் தீண்டும், ஒவ்வொருவரையும் கொட்டும். தேளினுடைய அளவை இங்கும் பதிவிடுகிறார்கள். ஒவ்வொரு தேளும் கழுதையினுடைய அந்த உடம்பினுடைய வாக்கில் அமைந்திருக்கும். அந்த ஒவ்வொரு தேளும் ஒவ்வொரு மனிதனை பல முறை கொட்டுமாம். ஒரு கொட்டின் வலி நாற்பது ஆண்டுகள் நீடிக்கும். ஒரு கொட்டினுடைய அந்த விஷம் நாற்பது ஆண்டுகள் அவனுடைய உடலை வாட்டி வதைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நரகத்தினுடைய கொடிய வேதனைகளை விட்டும் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.